அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா திருச்சூரில் உள்ள the state museum வந்திருக்கோம். பசங்களுக்கு கேரளாவில் டோர்னமெண்ட் இருந்துச்சு, அது முடிச்சுட்டு ஜூ கூட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கேயே வந்துட்டு மியூசியம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஜூ பார்த்துடலாம். உள்ள ஃபேமிலிக்கு வந்து டிக்கெட் வந்து நாற்பது ரூபா சொல்கிறாங்க. பேரண்ட்டு அது கூட வந்து ரெண்டு சில்ட்ரன் இருந்தால் நாற்பது ரூபா. நம்ம வாட்டர் பாட்டில் கையில் வச்சுருந்ததுனால அதுக்கு வந்து டோக்கன் போட்டுருன்னு சொன்னாங்க. டோக்கன் வந்து இருபது ரூபா அவங்களே வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ரிட்டன் வரும்போது டோக்கனை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இருபது ரூபா நம்ம வாங்கிக்கலாம். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து பேரட் இருந்துச்சு. பேரட் வந்து நிறையா வகையான பேரட் வந்து வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் இருந்துச்சு. அதோட இயர்ஸ்லாம் எழுதியிருப்பாங்கல்ல, அப்படி தான் எழுதியிருந்தாங்க. கிளி பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஈமு வச்சுருந்தாங்க. வெள்ளை ஈமுவும் அதுக்கப்புறம் வந்து கருப்பு ஈமுவும் இருந்தது. நான் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து கழுகு வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து இயர்ஸ் எழுதியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஒயிட் ஸ்டோக் இருந்தது. உள்ளே வந்து ஒன்றுமே இல்லை, ரிமூவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு போகலான்னு சொல்லிட்டு போயாச்சு. இது வந்து ஜாக்கல். அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருந்தது. பார்த்துட்டு நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்துச்சு. நிறையா பேருக்கு ஃபோட்டோ எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் ரொம்ப வந்து ஈஸியாக இருந்தது. அப்புறம் வந்துட்டு இந்தியன் ஜாக்கல் அவங்க வந்துட்டு நாங்கள் போகும்போது இல்லை, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து உள்ளேருந்து வெளியே வந்தாங்க. நல்லா வந்துட்டு சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க. இவர் வரவுமே செகண்ட் இன்னொன்று ஒரு ஆள் வந்தாங்க. இவங்க உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களும் வந்துட்டு சுற்றிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து மான் தான் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் நெருப்பு கோழி இருந்தது. நாங்கள் போன நாங்கள் போன டயத்தில் தான் அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்தாங்க ஒரு அண்ணா. அப்புறம் மான் வந்து நிறையா வகையான மான் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்க நல்லா இருந்தது. இங்கேயும் வந்து மான் இருக்கிற ஏரியாவும் வந்து நல்லா தூத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். நல்லா சுத்தமாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கேனன் பால்ட்டின்னு ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இது முடிச்சுட்டு அப்படி வந்து நீர் யானை பார்க்க போனோம். நீர் யானை வந்து ரொம்ப கிளியராக பார்த்தோம். நாங்கள் போன டயத்தில் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல. ரெண்டு நீர் யானை இருந்துச்சு. ஒன்று வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஒன்று வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டுமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அதோடு வந்து அங்கே ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். நான் ஒரு சில இடத்துலலாம் வந்து கிளியராகவே தெரியாது, ரொம்ப தூரமாக இருக்கும் அனிமல். இது நல்லா கிட்டத்தில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நாங்கள் போன டயத்தில் நல்லா வந்து வெயிலாகவும் இருந்துச்சு. நல்லா வந்து தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு இருந்தாப்புல. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. நமக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்க்குறதுக்கு.
அது ஒன்று நீர் யானை வந்து படுத்ததுக்கப்புறம் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். மான் வந்து நிறையா வகையான மான் வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு ஆறு வகையான மான் பார்த்துருக்கோம். பேர் வந்து எனக்கு சரியாக தெரியல. அப்புறம் வந்து நம்ம உள்ளே போனோடனே வந்து சுற்றி நம்ம ப அலைஞ்சு பார்க்குறோம்ல, அதுக்கு வந்து ஒரு சிட்டிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டயர்டாக இருந்தோம்னா உட்காந்துருக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு எருமை மாடுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு விதமான எருமை மாடுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஈமு. அப்புறம் வந்து இது ஒரு வகையான மான் போட்டிருந்தாங்க. டேட் ஆஃப் பர்த்லாம் எழுதியிருந்தாங்க, சிக்ஸ் ஃபோர் டூ தௌசண்ட் சிக்ஸ்னு. அதுக்கப்புறம் நம்ம சிங்கம் பார்க்க வந்தாச்சு. சிங்கம் வந்து ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருந்தாப்புல. அப்புறம் வந்து டைகரும் தூங்குறாங்க. எல்லோரும் வந்து நல்ல வெயில், அதனால நல்லா தூங்கிட்டு இருந்தாப்புல. இது ஒரு டைகர். டைகர் வந்து மூணு வகையான டைகர் வச்சுருந்தாங்க. டைகர் வந்து கிளியராகவே தெரியலை. நாங்கள் போன டயத்தில் வந்து எல்லா டைகரும் வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. இது வந்து வெள்ளை டைகர், இதுவும் தூங்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பேரட்ஸ் பக்கமே திருப்பி வந்துட்டோம். பீகாக் நிறையா இருந்தது. மங்கி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு மங்கி பார்க்க வந்தாச்சு. இதான் வந்து மங்கி ஏரியா. மங்கி வந்து பெரிய சைஸ்லாம் இல்லை, நம்ம வந்து ரோட்டில் பார்ப்போம்ல அந்த மாதிரி மங்கி தான் இருந்தது. பீகாக் வந்து நிறையா பீகாக் இருந்தது, வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. சில பறவைகளோட பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முதல்ல பார்க்க வந்தாச்சு. முதலையும் நல்லா தண்ணியில் படுத்திருந்தாங்க. நல்ல வெயிலாகவும் இருந்தது நாங்கள் போன டயத்தில். இப்போ பாம்பு பார்க்க போகலாம் வாங்க. பாம்பு வந்து சை அந்த ஓரத்தில் வந்து கருப்பு புள்ளியோடு படுத்திருக்காங்கல்ல. அதுக்கப்புறம் இது வந்து மண்ணூலி பாம்பு. ஒரு சிலருக்கு தான் பேர் தெரியுது, சில பேருக்குலாம் தெ சில பேர்லாம் எனக்கு தெரியலை. அப்புறம் இந்த சைடு ஓரத்தில் எல்லாம் படுத்திருந்தாங்க. அப்புறம் இது வந்து பூத்தொட்டி மேலே நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வட்டமாக வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாப்புல இன்னொரு பாம்பு. இது வந்து சார பாம்புன்னு நினைக்கிறேன். ரேட் ஸ்னேக்குன்னு போட்டிருக்கு. கரெக்டாக சொல்கிறேன்னு தெரில. இது வந்து நல்ல பாம்பு. நம்ம அவங்கள படம் எடுக்கிறோம், அது வந்து நம்மளை படம் எடுத்துகிட்டு இருந்துச்சு. வெளியே வந்தால் போட்டு தள்ளிடுங்கிற மாதிரி அது பார்வை இருந்தது.
அதோட வந்துட்டு ஸ்னேக்லாம் முடிஞ்சிச்சு. எல்லாமே ஸ்னேக் பார்த்து முடிச்சாச்சு. வெளியே வந்துட்டோம். ஸ்னேக்கில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வகையாக தான் இருந்துச்சு. மற்ற எல்லாமே வந்துட்டு பாம்பு எதுவுமே இல்லை பாக்ஸில். அப்புறம் வந்து ஆமை பார்க்க வந்தாச்சு. டாட்டாய்ஸ் ஆமை வந்து பெரிய சைஸ் வந்து ஒன்று இருந்தது, சின்ன சைஸ் வந்து மூணு வச்சுருந்தாங்க. இது வந்து என்னன்னே தெரியல இந்த ஏரியாவில். நாங்களும் ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தோம், என்ன அனிமல் இருக்குன்னே தெரியல. அதோட வந்து நம்ம வெளியே வந்தாச்சு. நம்ம உள்ளே என்ட்ராகும்போது ஒரு ஒயிட் கலர் பில்டிங் இருந்துச்சுல, அதுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது வந்து மியூசியம். இங்கே வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போன உடனே வந்துட்டு பெரிய எலிஃபெண்ட்டோட ஸ்கெலட்டன் வச்சுருந்தாங்க. பாருங்களேன், சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது கேரளாவோட போட் வெரைட்டிலாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. அவங்களோட கல்ச்சரை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இங்கே உள்ள மியூசியம் இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. நல்லா அவ்வளோ நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது எல்லாமே கச்சேரியில் பாடக்கூடிய பொருட்கள்லாம் இருந்தது. அதாவது பழங்காலத்தில் அந்த பொருள் எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து எவ்வளோ மாடுலராக வந்து பொருள் வந்துருச்சு, அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்து நேரில் பார்க்குறதுக்கு. ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்துட்டுருந்தோம். அவ்வளோ காமாக இருந்தது இந்த மியூசியம் மட்டும். இது வந்து லயனோட ஸ்கெலிட்டன். நம்ம காலேஜ் படிக்கும்போது சுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் போனால் எந்த மாதிரி ஃபீல் இருக்குமோ அப்படி தான் எங்களுக்கு இருந்தது. அப்புறம் பிக்கோட ஸ்கல் வச்சுருந்தாங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி மியூசியம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ உள்ள கயிறு வகைகள், பழங்கால கயிறு வகைகள்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பாம்பு இருக்குது பார்த்தியா, அதை வந்து பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. இது நம்ம சுவாலஜி லேபில் டுவெல்த்தில் படிக்கும் போதெலாம் வந்து நம்ம லேபில் இருக்கும்ல, அது மாதிரி தான் அது மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா டைம் போகிறதே தெரியல. மியூசியம் விட்டு வெளியே வரும்போது தான் திமிங்கலத்தோட ஸ்கல் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேரளாவோட கல்ச்சரை ரொம்ப அழகாக வந்து இந்த மியூசியத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. திருச்சூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மியூசியம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதோடு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.